குறிப்பாக தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய இரு மாவட்டங்களிலும் இயல்பு நிலை திரும்பியிருக்கிறது. திருநெல்வேலியை பொறுத்தவரை படிப்படியாக இன்றைக்கு இயல்பு நிலைக்கு மக்கள் மாறியுள்ளனர். தூத்துக்குடியை பொறுத்தவரை இன்னமும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற பகுதிகளும் இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு வகைகளிலான மீட்பு நடவடிக்கைகளை அரசு துரித கதியில் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு நானும் நம்முடைய துறையின் செயலாளர் அவர்களும் DPH, DMU உள்ளிட்ட உயர் அலுவலர்களும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு அதிகனமழை பாதிப்புக்குள்ளான பகுதிகளை நேரடியாக ஆய்வு செய்து அங்கே நடத்தப்படுகிற மருத்துவ முகாம்கள் பற்றிய அவைகளை நேரடியாக ஆய்வு செய்து எல்லா இடங்களிலும் மருத்துவ முகாம்கள் நடைபெறுகிறதா என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் கூட்டாம்புளி, போடம்மாள்புரம், பிரம்மலாபுரம், இருவப்பபுரம், செவந்தியாபுரம், சாயர்புரம், சுப்பிரமணியபுரம், நட்டாத்தி, பெருங்குளம், மங்களக்குறிச்சி, ஏரல், ஆழ்வார் திருநகரி, திருவைகுண்டம், காயல்பட்டினம், ஆத்தூர் ஆகிய பகுதிகளுக்கு காலை தொடங்கி இரவு வரை நாங்கள் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் நேரடியாக சென்றதோடு மட்டுமல்லாது நடைபெற்று கொண்டிருக்கிற மருத்துவ முகாம்கள் பற்றிய ஆய்வும் மேற்கொண்டோம். ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் பயன்பெற்று கொண்டிருந்தார்கள். இந்த மருத்துவ முகாம்களை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு 17ஆம் தேதி தொடங்கி நேற்று இரவு வரை இந்த 4 மாவட்டங்களிலும் 2682 இடங்களில் முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. 2682 இடங்களில் நடத்தப்பட்ட முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய பொதுமக்கள் எண்ணிக்கை 95,127 பேர். இதில் காய்ச்சல் பாதிப்புள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டோர் 864 பேர். சளி மற்றும் இருமல் உபாதைகள் உள்ளானவர்கள் 2565 பேர். இவர்களுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டு அனைவருமே இப்பொழுது குணமடைந்து நன்றாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னமும் தொடர்ந்து பல நாட்கள் இந்த முகாம்களை நீடித்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடியில் 93 மருத்துவ வாகனங்கள், நடமாடும் மருத்துவ வாகனங்களும், நெல்லையில் 31 நடமாடும் மருத்துவ வாகனங்களும், கன்னியாகுமரியில் 36 நடமாடும் மருத்துவ வாகனங்களும், தென்காசியில் 30 ஆக மொத்தம் 190 நடமாடும் மருத்துவ வாகனங்கள் இன்றைக்கு முகாம்களை நடத்த தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு வாகனமும் 3 அல்லது 4 இடங்களில் தேவைக்கேற்ப இந்த முகாம்களை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருந்தாளுநர், ஒரு உதவியாளர் என்கின்ற வகையில் மருந்து மாத்திரைகளோடு சென்று இந்த முகாம்களை நடத்துகிறார்கள். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு ஊரில் ஒரு முகாம் நடத்தப்படும் போது அந்த ஊரில் ஒட்டுமொத்த பேரும் அந்த முகாமில் வந்து பங்கேற்கிற அந்த நிலையை நாங்கள் நேற்றைக்கு பார்த்தோம். அந்த வகையில் இன்றைக்கும் இந்த முகாம்கள் எல்லா இடங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது நாளை பாதிப்பு அதிகமான பகுதிகளில் தனியார் மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து பெரிய அளவிலான மெகா மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று நாளை நடத்தவிருக்கிறோம். அந்த வகையில் Apollo, Madurai Meenakshi mission, Velammal, Vadamalayan, Aristo, Ashirvada, Devadas போன்ற பல்வேறு மருத்துவமனைகளை ஏறத்தாழ 17-18 பெரிய அளவிலான காப்பீட்டு திட்டத்தின் குடும்ப உறுப்பினர்களாக அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அந்த மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து நாளை மிகப்பெரிய அளவிலான இந்த தனியார் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்திருக்கிறது மக்கள் நல்வாழ்வுத்துறை. மக்கள் நல்வாழ்வுத்துறையும் தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து நாளை இந்த மருத்துவ முகாம்கள் இல்லாமல் 190 வாகனங்களில் ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் 600 அளவில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்றாலும் இந்த தனியார் முகாம்களின் வாயிலாக நாளை ஒவ்வொரு இடத்திலும் நிரந்தர முகாம் என்கின்ற வகையில் காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரை 50 இடங்களில் மெகா மருத்துவ முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்து வருகிறது.